யாரா அந்த பொண்ணு?
மாமா don't disturb. Shankar இப்ப லவ்ல விழுந்துட்டான்.
சரி, இவனுக்கு என்ன பேசுறான் ஏது பண்றான் ஒண்ணும் புரியல. ஏய் கேஷியர் கிட்ட போடா.
வணக்கம் சென்னை, நான் உங்க ஆர்ஜே பிரியா பேசிட்டு இருக்கேன்.
Very good very good. Cricket நல்லா விளையாடுறீங்க, அதே மாதிரி படிப்புலையும் கவனம் செலுத்துங்க. ஸ்போர்ட்ஸ் கோட்டா ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாதா? Very good very good very good. ஆ கொடுப்பா எல்லாருக்கும். ஆ இருங்க இருங்க இருங்க, உங்களுக்கு தான் எல்லாம். ஆ இருங்க தரேன். ஆ ஆ வாங்கிக்க, அவசரப்படக்கூடாது, உங்களுக்கு தான் எல்லாம். ஆ கிரிக்கெட் பெட்டிங்ல பிஸ்கெட் சாப்பிட்டு பசங்களுக்கு சாக்லேட் கொடுக்க வந்திருக்கியா நீ? ஆ பாருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் ஜனங்க எனக்காக ஓட்டு போட்டிருக்காங்க. நான் எல்லா இடத்துலயும் ரொம்ப சுத்தமா தான் இருக்கணும்.
ராஜா, குருஜி போன்.
என்ன குருஜியா? ஹலோ
ராஜா, கிரக நிலைகள் இன்னைக்கு உனக்கு பேர் ஆபத்து காத்திருக்குன்னு சொல்லுது. என்ன காரணமா இருந்தாலும் சரி, நாலு சக்கர வண்டியில போகாத. உன்னை சுத்தி பிரச்சனைகள் இருக்கு, ஜாக்கிரதையா இரு.
டேய் ரியா, சூர்யா, ஃபோர் வீலர்ல என்னால போக முடியாது. ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் வண்டியை ஏற்பாடு பண்ணுங்க.
ராஜா, பிரஸ்காரங்களாம் வராங்க,
வாங்க போய் கேட்கலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கீங்களா பத்திரிகை நண்பர்களே?
எப்பவும் நீங்க சின்ன பசங்களோட கிரிக்கெட் விளையாடுறீங்களே, அதுக்கு ஏதாவது தனி காரணம் இருக்கா சார்?
அரசியலில் முடிசூடா மன்னர் ஒரே பால்ல அவுட் ஆகிவிட்டார். இது நாளைக்கு உங்க பத்திரிகையில வரணும் இல்ல, அதுவும் ஃப்ரண்ட் பேஜ்ல. என்ன சொல்றீங்க நீங்க?
எப்பவுமே நீங்க வேலை செஞ்சுட்டே இருக்கீங்க, உங்க ஹெல்த் அஃபெக்ட் ஆகலையா சார்?
அட என்ன சிஸ்டர், பாராளுமன்றத்துல தூங்குறவனையும் கேள்வி கேக்குறீங்க, வேலை செய்யறவனையும் கேள்வி கேக்குறீங்க.
சார், பெங்களூர்ல அடிக்கடி டெரரிஸ்ட் அட்டாக் நடந்துகிட்டே இருக்கு. ஒரு ஹோம் மினிஸ்டரா இருக்கிற நீங்க இத பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
விகாஸ்.
ஆமா சார்.
விகாஸ் தானே உன் பேரு? விகாஸ், எனக்கு ஒரு அரை மணி நேரம் டைம் கொடுப்பா, உன் கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். என் வண்டி வந்துருச்சு, நான் போயிட்டு வரேன். என்னடா ஹெலிகாப்டர் கொண்டு வருவான்னு பார்த்தா பண்ணாட தள்ளிட்டு போறதுக்கு ஒரு வண்டியை கொண்டாந்துருக்கு.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் வரும்போது மட்டும் பொதுமக்களை வந்து சந்திக்கிற மற்ற அரசியல்வாதிகள் மாதிரி இல்லாம மிஸ்டர் ராஜா மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்காரு. நாங்க அவரை ஃபாலோ பண்றோம், நீங்க எங்களை ஃபாலோ பண்ணுங்க. நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிற ஸ்பெஷல் ப்ரோக்ராம் ரோடு மேல ராஜா.
நம்ம ஹோம் மினிஸ்டர் கிங் இப்போ மொபைல்ல போயிட்டு இருக்காரு.
கிங் ராஜசேகர் டூ வீலர்ல போகணும்னு முடிவு பண்ணிட்டாரு.
கிங் ராஜசேகர் அவர்கள் தனக்கு பாதுகாவலர்கள் வேண்டாம் என்று சொல்லி பொதுமக்களோடு இரண்டு சக்கர வாகனத்தில் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது ராஜசேகரின் மோட்டார் வாகன பயணம்.
வணக்கம் சென்னை. உங்க டேலண்ட் காட்டுறதுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் இந்த ஸ்டேஜ்க்கு வந்து பூவே உனக்காக விஜய் சாரோட டயலாக் பேசணும். உங்களை ஜட்ஜ் பண்றதுக்காக ரேடியோ மிர்ச்சில இருந்து மூணு ஜட்ஜஸ் இங்க வந்திருக்காங்க. அண்ட் நம்ம கூட இந்த ஷோல கலந்துக்க வந்திருக்காங்க பிரபலமான heroine Anushka Pandey. Are you ready?
Chandini, இப்ப பாத்தீங்கன்னா காதல்ங்கிறது
இந்த காதல்ங்கிறது இதயத்துல பூந்து
தினம் தினம் உனக்காக காத்திருந்து காத்திருந்த இந்த காதலுக்காக
உங்க மேல எவ்வளவு காதல் தெரியுமா?
ஒரு ஒத்த ரோசாவை கையில வச்சுக்கிட்டு.
இல்ல இல்ல, அது வந்து இதயத்துல என்னமோ சொல்லுவாங்களே,
ஏதோ சொல்ல வந்தானே. இல்ல இல்ல, கட் கட் கட்.
அது வந்து
ஐ அம் வெயிட்டிங்.
எதுவும் வரல.
நம்ம ஹீரோயினை இம்ப்ரெஸ் பண்ணக்கூடிய ஸ்பெஷல் ஸ்டார் இந்த காலேஜ்ல யாருமே இல்லையா?
Present ma'am.
ஹே வணக்கம் சென்னை.
இவன் ஏன் இங்க வந்தான்?
நான் இங்க அட்டண்டன்ஸ் போடலான்னு தான் வந்தேன்.
யார் சொன்னீங்க? உங்களை பார்த்தா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இல்லையே.
Senior madam, senior. First பெஞ்ச்ல உட்கார்ந்துகிட்டு டே அண்ட் நைட் கஷ்டப்பட்டு படிச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குற பையன் இல்ல நானு. எப்ப பார்த்தாலும் கிளாஸ கட் அடிச்சுட்டு கபடி விளையாண்டு ஷீல்டு வாங்குற பையன் நானு. அதே மாதிரி காலேஜ் ஃபங்க்ஷன்ல எப்பவுமே மேடை ஏறி தலைவர் ஸ்டைல்ல பேசி பிரைஸ் வாங்குற பையன் நானு. அது மட்டும் இல்லாம காலேஜ் எலெக்ஷன்ல அதிகமா ஓட்டு வாங்கி ஜெயிச்சதுக்காக மொத்த காலேஜ் என்ன கேப்டனை கூப்பிட்டு இங்க எனக்கு கட் அவுட்டே வச்சாங்க மேடம். லெக்சரர்ஸ்க்கு வேணா என் பேரு மறந்து போயிருக்கலாம், ஆனா இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்க மனசுல என்னன்னைக்குமே ஒரு பெரிய அண்ணா மாதிரி குடி இருக்கிற ஒரு சீனியர் மேடம் நானு.
சார், நீங்க பேரை கேட்டதுக்கு இவ்ளோ பெரிய டயலாக் சொல்லிட்டீங்க. ஆனா நீங்க ஸ்பெஷல் ஸ்டார் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்டேஜ்க்கு வந்து படத்தோட டயலாக் சொல்லி அனுஷ்கா மேடம் இம்ப்ரெஸ் பண்ணுங்க.
ஆ பிரதர்ஸ், நான் இங்க இம்ப்ரெஸ் பண்றதுக்காக மட்டும் தான் வந்திருக்கேன். அதனால இப்ப டான்ஸ் ஆட போறேன். ஆனா இந்த ஹீரோயின் கூட இல்ல, ஸ்டேஜ்ல உள்ள அந்த ஹீரோயினோட. என்ன சொல்றீங்க?
He is telling you no heroine, she is the heroine. She is doing dance and dialogue perfect ma'am.
What the crap is going on?
What happen ma'am?
Get lost.
Ma'am, I am sorry ma'am. Ma'am, I am.
Ah, chair காலியாச்சு. விச்கா, இது எனக்கு தான். <laughs> Come on, let's start the music.
Ah
Sir, ஏன் ப்ராப்பர்ட்டியில் நீங்க என்ன பண்றீங்க?
இன்னும் போலிங்கே போடல, அதுக்குள்ள வந்து அப்பீல கேட்டு நிக்கிறாரு.
என்ன இது, மரத்துக்கீழ நின்னுட்டு நிழல கேட்கற மாதிரி இருக்கு. நீ யாருன்னு தெரியலையே.
நான் தான் டாக்டர் அசோக் சிம்ஹா. நீங்க இங்க என்ன?
Oh, doctor Ashok Sinha, great cardiology surgeon. யாருடைய பேரை கேட்டா நின்னு போன இதயமும் துடிக்க ஆரம்பிக்குமோ அப்படிப்பட்டவருடைய பேரு. நான் உங்களை டிவியில பார்த்திருக்கேன். பை the வே, நான் சாதாரண ஒரு மக்களுடைய தொண்டை. என் பேர் Rajasekar. How can I help you sir?
இங்க பாருங்க மிஸ்டர் ராஜசேகர், நான் கஷ்டப்பட்டு காசு சேர்த்து இந்த இடத்த வாங்கியிருக்கேன். இந்த இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணுன்றதுக்காக யூஎஸ்ல இருந்து வந்திருக்கேன். நீங்க இந்த இடத்துல என்ன பண்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல
எனக்கு இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டணும்னு ஆசை. ஹாஸ்பிட்டல் கட்டினா நோயை வேணாலும் போக்கலாம், ஆனா கோயிலை கட்டினா இங்க நோயே வராதே. நீங்களே சொல்லுங்க சார், இந்த இடத்துல ஹாஸ்பிட்டல் கட்டணுமா இல்ல கோயில் கட்டணுமா?
சார்.
ம்,
நான் உங்ககிட்ட ஃபோன்ல சொன்னேன் இல்லையா, அஸ் பர் ரூல்ஸ் இந்த இடம் எனக்கு சொந்தமானது. இவர் இந்த இடத்த காலி பண்ணலைன்னா ரூல்ஸ் படி நீங்க என்ன ஆக்ஷன் வேணாலும் எடுங்க.
நீங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க, வந்து அப்படி உட்காருங்க.
சார் சார் இந்த கம்ப்ளைண்ட் கம்ப்ளைண்ட்லாம் எதுவும் வேணாம் சார். இந்த போலீஸ் அது இது எதுவும் வேணாம் சார். மீடியாவுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும் சார். பிரைம் மினிஸ்டர் பிரச்சனையில மாட்டினாலே விட மாட்டாங்க, அப்புறம் என்ன மட்டும் விட்டுருவாங்களா? சொல்லுங்க சார் ப்ளீஸ். சார் நீங்களாவது சொல்லுங்க சார், கம்ப்ளைண்ட் அது இது எதுவும் வேணாம் சார். நாங்க உட்காந்து பேசி தீர்த்துக்கிறோம் சார். Please sir.
Content என்னன்னு சொல்லுங்க சார்.
சார் சார் சார், நீங்க எவ்வளவு பெரிய ஹார்ட் டாக்டர், இன்னும் பல பேரை காப்பாற்ற வேண்டியது வேற இருக்கு. அந்த விஷயத்தெல்லாம் நாங்களே எழுதிக்கிறோம் சார், நீங்க கையெழுத்து மட்டும் போடுங்க.
ஓகே.
ஐயோ, என்ன சார் பண்றீங்க நீங்க? எந்த பேப்பர்ல நீங்க சைன் பண்றீங்கன்னு தெரியுமா?
என்ன சொன்னீங்க?
இன்னும் அறுபது செகண்ட்ல உன் மூஞ்சு மோரெல்லாம் பேர்ந்துடும் தெரியுமா?
என்ன?
ஏய், என் முன்னாடி நின்னு ஆஸ் ஃபார் ரூல் நான் பேசுறேன். முதல்ல உனக்கு சமாதி கட்டடா, அப்புறமா நான் கோயில கட்டிக்கிறேன்டா.
விடுங்க விடுங்க
ஏய் ரியாஸ், வந்து எழுதுடா எழுதுடா. நான் டிப்ரெஷன்ல சூசைட் பண்ணிட்டு சாகுறேன்னு எழுதுடா. எங்க அப்பாவுக்கு நான் துரோகம் பண்ணிட்டேன், அதனால இந்த கிரவுண்ட நான் கவர்மெண்ட்டுக்கு தானமா கொடுக்கறேன்னு எழுதுடா.
விடுங்க சார். என்ன எழுதுறீங்க சார்? என்ன சார் செய்றீங்க?
ஏன்டா டேய், என் இடத்துக்கு வந்து என் மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா நீ? டேய், நான் இந்த ஸ்டேட்டுக்கு ஹோம் மினிஸ்டர்டா, கிங்கு கிங்குடா.
அண்ணா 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 அண்ணா, இன்ஃபர்மேஷன் கிடைச்சிடுச்சு. அந்த பெட்டிங் படத்தை தூக்கிட்டு போனது வேற யாரும் இல்ல, அந்த குடிகாரன் ராயல் குமார்.
சிக்ஸ்டி நைன்டி அடிக்கிற நாய் நம்மகிட்டே டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்ச் ஆடுறானா? குருபாய், டாக்டர் சார் எழுந்திருக்க, எழுந்திருக்க, மேலே எழுந்திருக்க, எழுந்திருக்க சார், எழுந்திருக்க, மேலே எழுந்திருக்க. ஆ, வீட்டில் அம்மா பொண்டாட்டி குழந்தை குட்டின்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருப்பாங்க. நீயே உன் இடத்துல கோயில் கட்டுறதா சொல்லி உங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஸ்வீட்டு கொடு. ருத்ரபா டாக்டருக்கு ஒரு இளநியை வெட்டி கொடுத்து அழகா வீட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வா.
சார்,
ம் ம் போ.
ஏதோ நீங்க உயிரோட இருக்கீங்களே, அதே நீங்க செஞ்ச புண்ணியம்.
ம் ஆ
Raja, Guruji phone.
Boys, உங்களுக்கு ஒரு பிரேக்கிங் நியூஸ். இனிமே நான் கால் வச்ச இடம் தான் என்னோட palace.
O
Rajasekar alias king will be the next C M of the state. ஏய், வண்டி எடுக்கடா.
வணக்கம் சென்னை, நான் உங்க ஃபேவரட் ஆர்ஜே பிரியா பேசிட்டு இருக்கேன். மத்த மாநிலங்கள்ல இருந்து வந்தவங்களுக்கும் வெளிநாட்டுல இருந்து வந்தவங்களுக்கும் நம்ம இடம் கொடுத்திருக்கோம். ஆனா தமிழ்ல பேசுறதுக்கு மட்டும் யாருமே முன் வர மாட்டாங்க. சோ நம்ம ராமாயணத்தோட சேர்த்து அவங்களுக்கு தமிழையும் சொல்லிக் கொடுக்க நம்ம முயற்சி பண்ணலாம். தமிழ் பள்ளிக்கு வருக.
தமிழ் பள்ளிக்கு வருக.
Dasharath Maharaj son name is Ram.
மகாராஜாவின் தசரதனின் புதல்வன் ராமன். ராமாயணத்தை எழுதினது யாரு?
தெரியல.
க்ளூ கொடுக்கவா?
கும்பகர்ணா.
இல்ல, வால்மீகி. தமிழ் பேசுறது இனிமேல் ரொம்ப சிம்பிள். தமிழ்ல பேசுறவங்க கிட்ட நீங்க தமிழ்லயே பேசலாம். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது radio Mirchi ninety eight point three F M.
இந்த லேர்ன் இங்கிலீஷ்னு ஒரு புக் வரும்ல, அதே மாதிரி நம்ம லேர்ன் தமிழ்னு சொல்லி ஒரு புக்கை போடணும் மச்சி. அப்பதான் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன்.
யாழ் தமிழ் டீச்சர் மாமா.
நீங்க தமிழ் கிளாஸ்க்கு வரீங்களா?
வெளிநாட்டுக்காரங்களால வந்த பிரச்சனை, தமிழே தெரியாதவங்க, இந்த மொழியை பற்றி எந்த ஒரு ஆற்றலும் இல்லாதவங்க, அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சு தமிழ் கத்து கொடுக்குறாங்கன்னு சொல்லி இங்க கேள்வி எழுப்புறாங்க. இந்த வெளிநாட்டு வாசிகள் எந்த அளவுக்கு தமிழை தெரிஞ்சு வச்சிருக்காங்கன்றத நம்ம பார்க்கலாம்.
இங்க பாருமா, நீ எந்த பதிலுமே சொல்ல மாட்டேங்கிற. எங்களுக்கு பதில் வேணும், பதிலு.
தயவு செஞ்சு ஒவ்வொருத்தவங்களா கேள்வி கேளுங்க. நான் எல்லாரோட கேள்விக்கும் பதில் சொல்றேன்.
முதல்ல தமிழ் மேல பற்று கொண்டவன் இதோ இங்க இருக்கேன். நானும் உங்களை ஒரு கேள்வி கேட்கணும்.
உங்க பேர் என்னங்க சார்?
இன்ட்ரோடக்ஷனுக்குலாம் டைமே இல்ல, ஸ்ட்ரைட்டான கொஸ்டினுக்கே வரேன்.
கேளுங்க சார்.
ராமனோட அப்பா பேரு என்ன?
தசரத மகாராஜா.
சிறந்த தமிழ் கவிஞர்கள் ஒரு அஞ்சு பேரோட பேரு உங்களுக்கு தெரிஞ்சவங்கள சொல்லுங்க.
அற்புதமான கேள்வி கேட்டிருக்காரு, பட்டுன்னு பதில் சொல்றாங்களான்னு பார்க்கலாம்.
பாவம் உங்களுக்கு பதிலே தெரியலன்னு நினைக்கிறேன். நம்ம கூட வந்திருக்கிற தமிழ் ஆர்வம் கொண்டவங்க. அண்ணா நீங்க அஞ்சு சொல்ல வேணாம், ஒரு மூணு பேர் சொல்லுங்க.
அது வாலி, அப்புறம் வைரமுத்து, அப்புறம் என்னப்பா அது?
அவரே தான்
பா விஜய். பா விஜய்.
இவர்களுக்கு கேள்வி கேட்க தெரியவில்லை.
பாவம் அண்ணன் நிறைய சினிமாலாம் பார்த்திருக்காரு, தான் கன்ஃபியூஷன். இனிமே ரேபிட் ரவுண்ட், ஆல் பாய்ஸ் ரெடியா? அண்ணா கேக்கட்டுமாண்ணே? நடிகர் திலகம் ஒன்பது வருஷம் போட்டு நடிச்ச படம் பேர் என்ன?
நவராத்திரி.
தமிழ்நாட்டோட ப்ரூஸ்லி யாரு? ராமாயணத்தை எழுதுனது யாரு?
கம்பர்.
ஆட்டோ ரிக்ஷால இருந்து எல்லா தெரு பேரையும் தமிழ்ல தான் எழுதி இருக்கணும்னு சொன்னாங்களே, அந்த கட்சியோட பேர் என்ன?
அதோட பேரு வந்து திமுக.
இனி ராமாயணத்துல கடைசியா ஒரு கேள்வி. ஆ, தசரத மகாராஜாவோட ரெண்டாவது பொண்டாட்டியோட முதல் பையனுக்கு பொண்ணு கொடுத்த பொண்ணோட அப்பா, அந்த அப்பாவோட அப்பா பேரு என்னங்கிறதா இப்ப கேள்வியே. அண்ணா எப்படி?
அது ஏன்பா அது யாருன்னு சொல்லுப்பா, மீடியால நான் ஒரு பேராவது வாங்கிக்கிறேன்.
அதாவது ராமரோட பொண்டாட்டியோட அண்ணனே
திரௌபதி, பாஞ்சாலி.
ஆ வா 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 வா.
நம்மளோட தமிழ் ஆர்வம் கொண்ட அனைவருமே இங்க ராமாயணத்துக்கும் மகாபாரதத்துக்கும் வித்தியாசம் தெரியாமே தவிக்கிறாங்க.
ஏய், நீ என்ன என்ன கொண்டு வந்து இங்க நிக்க வச்சு கோடீஸ்வரம் ப்ரோக்ராமா நடத்துற? இவங்க கேள்வி கேட்பாங்களா, அதுக்கு நாங்க பதில் சொல்லணுமா? வாடா டேய், வாடா.
அண்ணா இன்னும் ஒரே ஒரு கேள்வி தானே. அண்ணா நீங்களா? அண்ணா நில்லுங்கண்ணா.
சார் சார் தமிழ பத்தி ஒரே ஒரு கேள்வி சார். சார் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போங்க சார்.
ரொம்ப thanks.
தேங்க்ஸா? அதுவும் இங்கிலீஷ்லயா? நான் வேணா அவங்கள திரும்ப கூப்பிடட்டுமா?
நீங்க வந்து எங்களை காப்பாத்திருக்கீங்க. இது யாரும் செய்யாத உதவி, யாராலையும் செய்யவும் முடியாது.